Vijay brother அவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து சசிகலா சொந்தக்கார வீட்டில் தான் நாங்கள் அறிமுகம் ஆகணும். அவர் மூலியமாக தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நாங்கள் நின்று பேசுகிறோம். சிலர் நினச்சிக்கினாங்க security வேலை வந்து ஒரு மட்டமான ஒரு வேலை நினச்சிக்கிறாங்க. ஆனால் மட்டமான வேலை கிடையாது. உசுரை கொடுத்து பாதுகாக்கிற மாதிரி போலீஸ்காருக்கு அடுத்தபடி நாங்கள் ஒரு மனுஷங்க மனுஷனாக நம்ம பார்க்கணும்.
வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் நீங்க வந்து வெளியே தான் நின்னாகணும் அப்படின்னும் பொழுது அதெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்?
ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் செம்ம மழை, தண்ணி வேறு வெள்ளம் வேறு வந்துருச்சு. படிக்க வைக்கல. ஏன்னா அன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாலாம் சீக்கிரமாக போயிட்டாங்க.
எதனா ஒரு பொண்ணு வந்து அதை காரணமா சொல்லி உங்களை வேணாம் அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு?
ஆமாம், ஏன்னா அந்த டைமில் வந்து எதிர்பாராதமாக வந்து நம்ம ஒரு நபர் அட்ரஸ் மாறி உள்ளே வந்துட்டார்.
ஓகே.
அது நாங்கள் தட்டி கேட்டதுக்கே வந்து எங்களை வந்து எதிர்த்து நிற்கிறாங்க.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் என்னதான் கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வீடு அப்படின்னு ஒன்று கட்டினாலும் அந்த வீட்டை பாதுகாக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் அந்த வீட்டு வாசல்ல காவலா நிற்கிறவங்க Watchman அப்படிங்கிறவங்க தான். நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆள் வந்து வாசல்ல நின்று நம்ம இருக்கோம் உள்ள யாரும் போக முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள நம்பி தான் உள்ள நம்ம நிம்மதியா இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான Watchman ஒருத்தவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. அவங்க பேர் வந்து melvin. அவங்க கூட பேசி நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நல்லா இருக்கிறேங்க.
ஓகே. அதாவது இன்னைக்கு வந்து உங்க கூட பேசி உங்களை பத்தி உங்க வேலையை பத்தி தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சொல்லுங்கண்ணா, நீங்க வந்து இந்த வேலைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இந்த வேலைக்கு வந்து நாங்கள் வந்து 10 வருஷமாக நாங்கள் அந்த ஒர்க்கில் இருக்கிறோம். நாங்கள் இந்த ஒர்க்கு பொறுத்த போகிறீங்கன்னா இப்போ எல்லாமே எங்களை நம்பி தான் இந்த பில்டிங்கும் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போகிறாங்க.
ஓகே
எங்கன்னா வெளியே போனால் வரணுன்னா ஒரு வேளை லாங்கு ரொம்ப தூரத்துக்கு போகிறாங்கன்னா எங்களை நம்பி தான் இந்த ஒர்க்கு இது கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த ஒர்க்கு வந்து ரொம்ப அதாவது நைட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணை முழிச்சின்னு ஒர்க் பண்ணணும். அது தூங்கக்கூடாது. ஏன்னா தூங்குற டைமில் யாராவது உள்ளே நுழைஞ்சிட்டு எதனா பொருளுங்கள்லாம் தூக்கின்னு போயிடுவாங்க. அதனால் இந்த ஒர்க்கை வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கணும், கண்ணை முழிச்சு கண்காணிக்கணும்.
ஓகே
அதனால் வந்து இந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு போலீஸ்காருக்கு அடுத்தபடி நாங்கள் போலீஸ்காரங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே அவங்க கால் பாதுகாக்கிறாங்க, நாங்கள் பில்டிங்குள்ளே தான் நாங்கள் பாதுகாக்கிறோம்.
ஓகே.
ஸோ வந்து இந்த ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்க்கான ஒர்க்கு தான். எந்த நேரத்தில் யார் உள்ளே நுழையிறாங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
ஆமா.
அதனால் வந்து எங்கள் உசுருக்கு நாங்கள் தான் கேர்ஃபுல்லாக பாதுகாக்கணும், ஓனரையும் பாதுகாக்கணும். இந்த மாதிரி இந்த ஒர்க் ஃபீல்டு வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒர்க்கு தான்.
ம்.
security ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சில ஓனருங்க நல்லவங்க இருக்கிறாங்க, ஒரு சிலருங்க அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு சில ஓனருங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சலுகை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு உண்மையாக விசுவாசம் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நல்லா சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த அந்த மாதிரி ஓனர்லாம் இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஒரு சிலருங்கெல்லாம் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க. என்ன ஏதுன்னு சம்மந்தம் இல்லாமல் கேள்வியெல்லாம் கேட்பாங்க, சம்மந்தம் இல்லாமல் கோவப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஓனருங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து வருமானம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து இந்த வருமானத்தை வச்சு எங்களால் அந்த இப்போ இருக்கிற காலத்தில் வந்து கட்டுப்படி ஆகலை. ஏன்னா வருமானம் விலைவாசியெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இந்த கம்மியான சம்பளத்தில் வச்சு எங்களால் ரன் பண்ண முடியல.
ம்.
ஸோ அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது.
ம். ம். ஓகே. நீங்க வந்து நான் பேசும்போது வந்து சொன்னீங்க இல்லையா, வீட்டை வந்து பாதுகாக்கிறது வந்து ரொம்ப கண்காணிப்பா நம்ம இருக்கணும்னு சொல்லி.
மற்றபடி
நைட் ஷிஃப்ட்லாம் நீங்க பார்க்கும்போது அது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கும்? நீங்க வந்து முழிச்சிட்டே இருக்கணும் இல்லையா ஒரு நைட்டெல்லாம், அது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம், அங்கே நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு தான் நம்மளை அதுக்கு security ன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. எதுக்கு என்னன்னா இவங்கள பாதுகாக்கிறதுக்கு தான் எங்கள் வேலை. ஏன்னா இவங்க நல்லா நிம்மதியாக தூங்கினா தான் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தையும் நான் ரன் பண்ண முடியும். சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் சலுகை கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஒரு சிலர்லாம் நல்லா வேலை நல்லா ஈஸியாக இருக்குது, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு விசுவாசமாக நான் நைட்டு கண் முழிச்சு தான் பாதுகாக்கணும். பகல்லையும் அதே மாதிரி தான் கண் முழிச்சு தான் பாதுகாக்கணும்.
ம். இப்போ நீங்க வந்து நைட்டெல்லாம் கண் முழிச்சுலாம் வேலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லையா? இப்போ நீங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க. இப்போ சில பேர் சலுகை தரமாட்டாங்க, திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்ண்ணா?
அது கஷ்டமான ஒரு விஷயமும் தான், மனசில் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
சில இப்போ ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். சப்போஸு அந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகல, பிடிக்கலன்னா நம்ம வேறு சைட்டு கூட வேறு இடத்துல மாறி கூட நம்ம போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஸோ வந்து என்ன ஒன்று, எல்லா security யை பொறுத்த வரைக்கும் எப்படி தானேன்னா எல்லாருக்கும் ஒரு குடும்பத்தில் கஷ்டத்துல இருந்து தான் வராங்க. ஏதோ இவங்க வர வருமானம் வச்சு குடும்பத்தை நடத்தணுன்ட்டு security வராங்க வேலைக்கு. அது வயசானாலும் சரி, எங்களை மாதிரி ஆளுங்களாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து அவங்க கஷ்டத்துக்காக வர்றாங்க வேலைக்கு, இந்த security வேலைக்கு.
இப்போ இவ்வளோ கஷ்டமா இருக்கும்பொழுது எப்போனா நம்ம எதுக்குடா இந்த வேலைக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஃபீல் பண்ணது உண்மைதான்.
ம். நம்ம படிச்சிருக்கலாம், வேற எதனா வேலைக்கெல்லாம் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணியிருக்கா?
ஆமாம், ஏன்னா எங்கள் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா எங்களை அந்தளவுக்கு எங்கள் அப்பா அம்மா வந்து படிப்பு வசதி கம்மியாக இருந்தனால சரியாக படிக்க வைக்க முடியல.
ம்.
அதனால் வந்து கம்மியான படிப்பில் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அந்த குடும்ப கஷ்டத்து சூழ்நிலை மத்தியில் தான் நாங்கள் இந்த வேலைக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்து வந்தோம். நாங்கள்
குடும்பத்தெல்லாம் எப்படி பார்த்துக்கிறீங்க? உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிருச்சாண்ணா?
கல்யாணம் எனக்கு இன்னும் ஆகலைங்க.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போது 42 வயசு ஆகுதுங்க.
42 வயசு இருக்கும். ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கல?
ஏன்னா இப்போ இருக்கிற இந்த வருமானம் வச்சு நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா கல்யாணம் பண்ணான்னா ஃபேமிலி ரன் பண்ணோம், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்கணும். ஏன்னா கேஸ் விலை ஏறிச்சு, எல்லாமே இப்போ ஏறிக்கிறது.
இப்போ நீங்க வந்து கல்யாணம் பண்ற பொண்ணுகிட்ட வந்து இதுதான் என் சம்பளம், நம்ம ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்குள்ள குடும்பம் நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி நீங்க கல்யாணம் பண்ணிருக்கலாம் இல்லையா?
பண்ணலாம். அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு கிடச்சிச்சின்னு வச்சுங்களேன், சந்தோஷமாக நான் ஏற்றுப்பேன் நான்.
ம். ஓகே.
சரி ஓகே, இந்த மாதிரி பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணி ஃபேமிலி ரன் பண்ணலாம், அந்த மாதிரி பொண்ணு கிடச்சாங்கன்னா தாராளமாக ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ஃபேமிலி ரன் பண்ணலாம்.
ம். இல்லையா?
ஆமாம்.
இளமை காலத்துல நம்மளுக்கு துணை தேவைப்படல அப்படின்னா கூட முதுமையில தான் நம்மளுக்கு ஒரு துணை அப்படிங்கிற தேவைப்படும் பொழுது உங்களுக்கு வந்து இப்படி இவ்வளவு தனிமை உங்களுக்கு எப்படி இருக்குண்ணா?
தனிமையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எல்லாமே பழகிட்டேன் நான்.
ஓகே.
எல்லாமே எப்படி சொல்கிறதுன்னா, மழை காலம் வந்தால் மழை காலத்துலேயும் நம்ம போய் பழகி தான் ஆகணும். வெயில் காலம் வந்தால் வெயில் காலத்துலேயும் பழகி தான் ஆகணும். வெள்ளம் வரும்போது வெள்ளத்துலேயும் போய் தான் பழகி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை.
ம். ஓகே.
அப்போது அதனால் வந்து எல்லாமே நம்ம பழகி தான் ஆகணும்.
ம். ஓகே. இப்போ நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து வருமானம் கம்மின்னு சொல்றீங்க. எதனா ஒரு பொண்ணு வந்து அதை காரணமா சொல்லி உங்களை வேணாம் அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு?
ஆமாம், ஏன்னா அந்த டைமில் வந்து நம்மளுக்கு மனசு கஷ்டமாக போய்டும்.
ஓகே.
அதுக்கு ஃப்ரீயாக இந்த மாதிரி இருந்தோன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற காசை வச்சு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஏதோ பேங்க்கில் ஓரளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சு காலத்தை ஓட்டலாம்.
ம். ஓகே.
ஆமாம்.
பேசும்பொழுது வந்து மழை வெயில் அப்படின்றத வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னீங்க.
ம்.
எனக்கு அப்பதான் என்ன தோணுச்சுன்னா, நீங்க வந்து வேலை பார்க்கும்பொழுது வெளியே வந்து வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் நீங்க வந்து வெளியே தான் நின்னாகணும் அப்படின்னும் பொழுது அதெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்?
ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து வேலைக்கு ஒரு ஐயா மூப்பனார் ஐயா வீட்டில் நாங்கள் டியூட்டிக்கு போனோம். அந்த ஆள் வந்து லீவு வரல அதனால் வந்து போய் தான் ஆகணும். ஸோ அந்த நேரத்தில் செம்ம மழை, தண்ணி வேறு வெள்ளம் வேறு வந்துருச்சு. அந்த வெள்ளத்துலேயும் நாங்கள் என்ன பண்ணுறோம், கஷ்டப்பட்டு டியூட்டிக்கு போய் நாங்கள் பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
ஓகே. வெள்ளம் டைம்லயும் நீங்க வந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். அதனால் வந்து கஷ்டத்தையும் பார்க்கணும், எல்லாமே பார்க்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்குது.
ம். ஓகே. நீங்க வந்து ஏன் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு கேட்கும்போது உங்க வேலையை வந்து ஒரு காரணமா சொல்றீங்க. ஸோ இப்போ வந்து உங்க ரிலேட்டிவ் சொந்தக்காரங்க யாருன்னா கூட வந்து நீங்க இந்த வேலை செய்றீங்க அப்படிங்கிறதுனால உங்களை வந்து கொஞ்சம் தரம் தாழ்த்தி நடத்துற மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்குதா ஐயா?
அப்படி கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க கொஞ்சம் தரம் பார்ப்பாங்க. ஒரு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்ப்பாங்க. இப்போ நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போடுறப்போ பொண்ணாக இருந்தால் ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து இது பண்ணுவாங்க. என்ன ஆனால் இந்த security வேலைன்னு வந்து எல்லோரும் ஒரு சிலர் நினச்சிக்கினாங்க security வேலை வந்து ஒரு மட்டமான ஒரு வேலைன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் மட்டமான வேலை கிடையாது. security பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ எப்படின்னா உசுரை கொடுத்து பாதுகாக்கிற மாதிரி, சரிங்களா?
ம்.
எப்படி ஒரு மிலிட்ரிக்காரன் வந்து நாட்டுக்காக நம்ம நிம்மதியாக இங்கே தூங்குறதுக்காக அவன் அங்கே உசுரை கொடுத்து பாதுகாக்கிறானோ, அதே போல் தான் வந்து போலீஸ்காரங்க கூட வந்து எந்த கேஸாக இருந்தாலும் அவங்க பார்க்குறாங்க. அது அவங்களோட கடமை. ஏகப்பட்ட பிரச்சனைகள் யாராவது வருவாங்க.
ம்.
ஏன் தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு வருவாங்க. சில நேரத்தில் எதிர்பாராமல் திருடங்க உள்ள வருவாங்க.
ஓகே.
அதனால் வந்து வீட்டையும் பாதுகாக்கணும், ஓனரையும் நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா ஓனரை வந்து எங்களை நம்பி தான் விட்டு போகிறாங்க.
ம். ஆமா.
ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கரெக்டான நம்ம ஒர்க்கு செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். சில ஓனருங்கள்லாம் சலுகை கொடுக்குறாங்க.
ம்.
இவர் நல்லா பார்த்துக்கிறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி சலுகை கொடுக்குறாங்க. அது சந்தோஷமான விஷயம்.
திடீர்னு யாருன்னா குடிச்சிட்டுலாம் வந்தா கூட நம்ம வந்து அதெல்லாம் வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், அப்புறம் பார்த்துக்கணும்.
இந்த மாதிரி நீங்க வந்து எதனா வேலையில இருக்கும்பொழுது எதனா எதிர்பாராத விஷயங்கள் நடந்து அதை நீங்க வந்து ஃபேஸ் பண்ண விஷயம் எதனா இருக்காண்ணா?
நிறைய ஃபேஸ் பண்ணுறத விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
என் security பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபேஸ் பண்ணுறது நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஆமாம், டியூட்டியில் இருக்கும்போது ஒரு முக்கியமான வீட்டில் வந்து எதிர்பாராதமாக வந்து நம்ம ஒரு நபர் அட்ரஸ் மாறி உள்ளே வந்துட்டார்.
ஓகே.
அது நாங்கள் தட்டி கேட்டதுக்கே வந்து எங்களை வந்து எதிர்த்து நிற்கிறாங்க.
ஓகே.
ஆமாம், நீங்கள் அட்ரஸ் மாறி வந்துட்டீங்க. இல்லைங்க, இந்த இடம் தான் நாங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்துக்கிறாங்க. இல்லைங்க, நல்லா பாருங்கள், நீங்கள் வேறு இடத்துல போக வேண்டியது இருந்துன்னா அதுக்கு வந்து எங்களையே எதிர்த்து நிற்கிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய
அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க வந்து எப்படி ஃபேஸ் பண்றீங்கண்ணா?
ஃபேஸ் பண்ணுறதுன்னா வந்து அவங்ககிட்ட தெளிவாக சொல்லணும். எங்கள் இந்த மாதிரி தன்மையாக சொன்னால் தான் அவங்க புரிஞ்சுன்னு நடந்துப்பாங்க.
ஓகே.
security பொறுத்த வரைக்கும் வர ஆளுங்கிட்ட நம்ம எல்லாத்துக்கும் தன்மையாக தான் போக முடியும். தனிமையாக போனால் தான் வந்து அந்த இடத்துல நம்ம நிற்க முடியும்.
ம். ம். ஓகே. எல்லா இடத்துலயுமே வந்து நீங்க தன்மையா தான் நடத்தப்படுறீங்களா? உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே உங்க ஈக்குவலா தான் ட்ரீட் பண்றாங்களா?
ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து கௌரவம் அந்தஸ்து தான் பார்க்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி யாரும் இருக்கிறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி அம்மா அமிச்சாங்க, கடைக்கு அமிச்சாங்க, மேடம் தான் அமிச்சாங்க, நம்ம தன்மையாக சொன்னாங்கன்னா, இல்லை அந்த நெக்ஸ்ட் டைமு நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க, நீங்கள் வேறு ஆளை அனுப்ப சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சி கொடுத்து தான் நாங்கள் போகணும்.
ம். ம்.
ஆமாம் ஆமாம், அதாவது ஒரு பக்கம் மைனஸும் இருக்கும், ஒரு பக்கம் ப்ளஸ்ஸும் இருக்கும். ஒரு security பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பேலன்ஸாக அது ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம். வாழ்க்கையிலேயே வந்து நிறைய டைம் நம்மளுக்கு நிறைய ரிஜெக்ஷன்ஸ்லாம் நடந்திருக்கும். நம்மள எதனா வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா எப்பேனா ஒரு டைம் வந்து இந்த வேலை செய்யறதுனால நீங்க வந்து உள்ள வராதீங்க, இதனால நீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அது கஷ்டமா இருக்குண்ணா?
ஆமாம், கரெக்டாக. இது வந்து எப்படின்னா நம்ம ஒரு சில இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஒர்க் பண்ணான்னு வச்சுங்களேன், சில பேருக்கு பிடிக்காது.
ம்.
சில பேர் சரியாக ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவங்கள தான் ரொம்ப அதிகமாக லைக் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுறவங்க, உண்மையாக இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு பிடிக்க பிடிக்காது. அந்த மாதிரி இடம்லாம் இருக்குதுங்க. சில பேர் அதனாலே பாதி பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த security வேணாம், எங்களுக்கு வேறு security கொடுன்றாங்க.
டக்குன்னு வந்து உங்களை வேணான்னா போன்னு சொல்லலாம். நீங்க வந்து ஏன் அப்படின்னு கூட கேட்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும்பொழுது அந்த நிரந்தரம் இல்லாத தன்மையானது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம்,
ஏன்னா ஒரு பயத்திலேயே இருக்கிறோம்ல, வேலை என்ன ஆகும் அப்படிங்கிறது, அது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நிரந்தரம் சில நேரத்தில் நாங்கள் யோசிப்போம், இந்த இடத்துல இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆயிடுச்சுன்னா நம்ம அங்கேயே பர்மனெண்ட்டாக இருந்துடலாம். சில நேரத்தில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு பிடிக்கல, இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகலை, இவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம தாராளமாக விலைக்கு போகிறது தப்பே இல்லை.
ம்.
நாங்கள் அப்படி கூட இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
எங்களுக்கு வந்து சில நேரத்தில் நல்லா ஒரு இடம் கிடைக்கும், சில இடம் பிடிக்கவே பிடிக்காது, சில நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த இடத்த விட்டு நாங்கள் எங்கள் மேனேஜர்கிட்ட நாங்கள் சொல்லி நாங்கள் வேறு இடத்துல சேஞ்ச் பண்ணுவோம்.
ஒருவேளை வேற எதாவது நல்ல வேலைக்கு போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை வந்திருக்கா உங்களுக்கு?
ஆமாம், இருக்குதுங்க.
ம்.
இதெல்லாம் நல்லா படிச்சிருக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணி படிக்க வைக்கல. ஏன்னா அன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாலாம் சீக்கிரமாக போயிட்டாங்க. ஸோ தம்பி ஒருத்தர் இருக்கிறான்.
கூட பிறந்தவங்களாம் எத்தனை பேருண்ணா? ம்.
தம்பி வந்து பிரிண்டிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே.
ஆமாம், அவன் பிரிண்டிங் கம்பெனியில் இருக்கான். அவனுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டான் அவன். அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் பாட்டு போயின்னு இருக்கான். என்னோட இதுதான் கொஞ்சம் அப்படியே தடுமாற்றங்கள் இருந்தது.
ம்.
என் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தடுமாற்றங்கள், ஏற்ற மேடு பள்ளங்கள்லாம் சந்திக்க வேண்டியதாயிடுச்சு. அதுவும் இந்த இடம் ஓரளவுக்கு எவ்வளோ நல்ல ஒரு இடம் அமைஞ்சிருக்குது. அதனால் வந்து நாங்கள் இது பிரச்சனை இல்லாமல் போயின்னு இருக்குங்க.
ம். ஓகே. ஒரு ஃபேமிலியே உங்களுக்கு இல்லை, அப்பா அம்மா இல்லைன்னு சொல்றீங்க, கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு துணை அப்படிங்கிறது என்னவா இருக்குதுண்ணா?
என் ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்திங்கன்னா எனக்கு இப்போது எனக்கு ஒரு 2 வருஷமாக நம்ம விஜய் பிரதர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் நம்ம இப்போ ஃப்ரெண்டு.
ம்.
ஸோ அவர் வந்து சசிகலா சொந்தக்கார வீட்டில் தான் நாங்கள் அறிமுகம் ஆகணும், அவங்க வீட்டில் தான் அறிமுகம் ஆகணும்.
ம்.
அதனால் வந்து அங்கே தான் நாங்கள் விஜய் பிரதரு, விஜய் ஃப்ரெண்டு நம்மளுக்கு அறிமுகம் ஆனார். அவர் தான், அவர் மூலியமாக தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நாங்கள் நின்று பேசுகிறோம்.
உங்களுக்கு வந்து இந்த வேலை 10 வருஷத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வேலை பழகி இருக்கு, எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குண்ணா உங்களுக்கு உங்க வேலை?
நல்லவங்ககிட்ட பழகுனா நல்லா இது கற்றுக்கலாம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம்.
ம்.
கெட்டவங்ககிட்ட நம்ம பார்த்து நம்ம பழகினா வச்சுக்கலாம், கெட்டங்கள் ஆளுங்கிட்ட பழகுனா நம்மளுக்கு கெட்டங்க எண்ணங்கள் வரும். ஆனால் அதுலேருந்து நம்ம விலகி போயிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம அதுலேருந்து நம்ம சேஃப்டியாக இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா நிறைய பேருங்க நல்லவங்களா இருக்கிறாங்க, கெட்டவங்களா இருக்கிறாங்க. கெட்டவங்களை கண்டால் நம்ம தூரம் போகிறது நல்லது.
நீங்க வந்து எதனா வந்து எங்களை இந்த மாதிரி நடத்துனா எங்களுக்கு நல்லா இருக்கும், எங்களுக்கு இந்த சலுகை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதனா இருந்துச்சுன்னா நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
ஒரு முதலாளி அவருக்கு என்ன மனசில் தோணுதோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா கூட பரவாயில்ல. அங்கே இதை தான் வேணும் அதுக்காக வேணும் இல்லை.
ஓகே.
நல்ல ஒரு சம்பளத்தை ஏற்றி கொடுத்தாங்கன்னா, வருமானம் ஏற்றி கொடுத்தாங்கன்னா அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம்.
ஓகே. ம்.
அதுவே ஒரு நல்ல சலுகை கொடுத்தா மாரி.
ம்.
நாங்கள் வந்து அவங்ககிட்ட எங்களுக்கு சாப்பாடு போடுங்க அதுக்கு போடுங்கன்னு நாங்கள் எதுவுமே கேட்குறது.
ஓகே. ம்.
எங்களுக்கு நல்ல ஒரு சம்பளம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சந்தோஷம். ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், security யை மாத்திரம் நீங்கள் வந்து ரொம்ப சீப்பாக எடை போடாதீங்க. security னா உங்களோட பாதுகாப்புக்காக தான் நாங்கள் வந்து எல்லாமே பாதுகாப்பாக இருக்கிறோம். கண் முழிச்சு என் ஃபேமிலியெல்லாம் விட்டு நாங்கள் வந்துக்கிறோம். ஸோ வந்து security யை வந்து ரொம்ப ஒரு இலக்காரமாக நீங்கள் நினைக்காதீங்க, அந்த மாதிரி இலக்காரமாக பார்க்காதீங்க. ஒரு மனுஷனை மனுஷனாக நம்ம பார்க்கணும். அதான் என்னோட
அதாவது நீங்க வந்து ரொம்ப நேரமா எங்ககிட்ட பேசி உங்களுடைய வேலையை பத்தி, உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் பத்தியும், நீங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயம் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க வாழ்க்கை வந்து இதுக்கப்புறமா மாறும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் சார்பா நாங்க சொல்றோம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்.